நான்கு சுவற்றின் மத்தியில் அல்ல பஜனை, நான்கு சுவற்றின் மத்தியில் அல்ல பூஜை, நான்கு சுவற்றின் மத்தியில் அல்ல ஆராதனை. உனக்கு நீயே பலியாவதே ஆராதனை. கோயிலில் உட்கார்ந்து பாட்டு பாடுவதே ஆராதனை என்று நினைக்கிறார்கள். குட் ஃப்ரைடே என்று கட்டை சிலுவையை முதுகில் சுமந்து சென்றால் அதுவே ஆராதனை என்று நினைக்கிறார்கள். இயேசு பிறந்தன்று கிறிஸ்துமஸ் ட்ரீயை வைத்து பண்டிகை செய்வதை ஆராதனை என்று நினைக்கிறார்கள். அல்ல மகனே, அல்ல, அல்ல மகனே, அல்ல. இது ஆராதனை என்றால் குமாரன் தன் பிதாவுக்கு செய்த சிலுவையின் மீது பலியாதல். அவரை நினைவு கூறும்படி அந்த புரோகிராமை எதற்கு செய்தார் அவர்? நீயும் நீயும் உன் சகோதரரை அன்பு கூற வேண்டும். நான் எப்படி அன்பு கூர்ந்து என் உயிரை வைத்தேனோ, நீங்களும் உங்கள் சகோதரரை அன்பு கூர்ந்து அவர்களுக்காக உயிரை கொடுக்க கடனாளிகளை இருக்கிறீர்கள். அவர் உலகத்தை எவ்வளவோ அன்பு கூர்ந்ததினாலே தனக்கு இருக்கும் முதற் பேரான குமாரனை நமக்காக உயிரை எடுத்தார், சிலுவையில் ரத்தம் சிந்த வைத்தார். தன் முதற் பேரான குமாரனையே சாகடித்துக் கொண்ட பிதா உன்னை விட்டு விடுவார் என்று நீ எப்படி நினைக்கலாம்? நம்மை அவர் விட்டுவிட மாட்டார். நாமும் பலியாக வேண்டும். சூரியன் பலியாகிறான், ஆராதனை. சந்திரன் பலியாகிறான், ஆராதனை. நட்சத்திரங்கள் பிரகாசித்து பலியாகின்றன, ஆராதனை. நிலம் விளைகிறது, ஆராதனை. செடி முளைக்கிறது, ஆராதனை. அந்த செடியிலிருந்து வந்த அந்த தானிய விதைகளை நாம் சாப்பிடுகின்றோம், அது ஆராதனை. ஆராதனையில் பலி இருக்க வேண்டும். நீ பிழைக்க வேண்டும் என்றால் ஒருவன் சாக வேண்டும். இது இயற்கையில் உள்ள நியதி. பணியே ஆராதனை. Work is worship. ஒரு கோழி பலியாக வேண்டும் உனக்கு சிக்கன் வேண்டும் என்றால், ஒரு ஆடு பலியாக வேண்டும் உனக்கு மட்டன் வேண்டும் என்றால், ஒரு செடி பலியாக வேண்டும் உனக்கு வெஜிடேரியன் வேண்டும் என்றால், ஜீவராசிகள் அனைத்தும் உனக்காகவே பலியாகிறது எதற்கென்று என்றாவது ஆலோசித்தாயா? நீயும் பலியாக வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க தேவன் செய்தார். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார். படைப்பில் உள்ள அனைத்தும், தேவன் படைத்த பொருட்கள் அனைத்தும், உலகம் பிறந்தது முதற்கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டவைகள் அனைத்தும் தேவத்துவம். நித்திய வல்லமையே அல்ல, தேவத்துவமும் உண்டதில். அந்த தேவத்துவத்தில் என்ன இருக்கு? பலியை கேட்கிறார் அவர். பலி. இயேசுவை பலி கேட்டார், பவுலை பலி கேட்டார், அப்போஸ்தலர்களை பலி கேட்டார், ஸ்தேவானை பலி கேட்டார். பழைய ஏற்பாட்டில் இருந்து பலி காரியங்கள் ஆரம்பமாயிற்று. இன்று புதிய ஏற்பாட்டின் கடைசி காலத்தில் நாம் அனைவரும் இருக்கிறோம். பலி இல்லையே, பலி இல்லையே. இவைகள் அனைத்தையும் பலியாக்கி உன்னை பழைக்க வைத்த உன் பிதாவுக்கு நீ பலியாக மாட்டாயா? ஆக மாட்டாயா பலி? இங்கு ஒருவேளை நீ பலியாகாவிட்டால் நித்திய ராஜ்யத்தில் உனக்கு இடமில்லை.
சகல கோடி ஜீவராசிகள் உனக்காக பலியானால் அவற்றை அனுபவித்து உண்கின்ற நீ, பிழைக்கின்ற நீ, இயேசு சிலுவையின் மீதான பலி அவசியம் என்றால், இயற்கை பலியாகி உன்னை பிழைக்க வைத்தால் நீ பலியாக மாட்டாயா மகனே? நீ பலியாக மாட்டாயா? நீயும் உன் காலத்தை, நீயும் உன் ஆரோக்கியத்தை, நீயும் உன் ஆலோசனைகளை, நீயும் உன் சம்பாத்தியத்தை உன்னை பெற்ற தகப்பனின் காரியமாய் பலியை நடப்பி நித்திய பலி ஆராதனை.